ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வடலூரில் அவர் ஏற்றி வைத்த அணையா அடுப்பின் மூலமாக ஏழை மக்களினுடைய பசித்துயரை முதலில் போக்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். அது எல்லா ஆலயங்களினுடைய கதவுகளும் மூடப்பட்டது, எல்லா திருச்சபைகளினுடைய கதவுகளும் மூடப்பட்டது, எல்லா மசூதிகளும் மூடப்பட்டது. ஆனால் வள்ளலார் ஏற்றி வைத்த அந்த அணையா அடுப்பு மட்டும் எரிந்து கொண்டே இருந்தது. பெருந்தொற்று எங்களுக்கு ஏற்பட்டால் கூட பரவாயில்லை, பெருந்தொற்று எங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட பரவாயில்லை, இந்த பசிப்பிணியை நாங்கள் ஒழித்தே ஆக வேண்டும் என்று வள்ளலார் அகப்பற்றையும் புறப்பற்றையும் துறந்து விட்டார். ஆனால் உயிர்கள் மீது கொண்ட அந்த இரக்கம், கருணை என்ற பற்றை அவரால் விடவே முடியவில்லை. ஆகையால் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த துறவியா வள்ளல் பெருந்தகை தோன்றியதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்னென்னமோ இந்த மக்களுக்கு சொல்லித் தரணும்னு நினைச்சாரு. சிற்றின்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு சாகா கல்வி, மரணமிலா பெருவாழ்வு என்ற பேரின்பத்தை நோக்கி இவர்களை எல்லாம் பயணப்பட வைக்க வேண்டும் என்று நினைத்தார். ஏனென்றால் நான் பெற்ற இன்பம் பெற வேண்டும் இவ்வையகம் என்று நினைக்கின்றார் ஒரு சான்றோர். ஆனால் தான் பெற்ற பேரின்பமான மரணமிலா பெருவாழ்வு என்பதை எல்லா மக்களும் பெற்று வாழ வேண்டும் என்று நினைத்தவர் தான் நம்முடைய வள்ளலார். நல்லா சிந்திச்சு பாருங்க. எனக்கெல்லாம் சின்ன வயசுல ஸ்கூல்ல இதான் சொல்லி கொடுத்தாங்க, கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நானும் அப்படிதான் கை வீசி, நீ இப்ப நம்ம குழந்தைகிட்டே கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம கை வீசம்மா கை வீசுனா அதே மாதிரிதான் என்ன பண்ணுவோம், கை வீசி நடக்கும். ஆனா வள்ளல் பெருந்தகை பாருங்க, இங்க கை வீசி நடந்தா காற்றுக்கு வலிச்சிருமோன்னு கையை தன்னுடைய மார்போடு கட்டி கொண்டு நடக்கின்றார். இப்ப யாராச்சும் என் முன்னாடி வந்து உட்கார்றாங்க, அவங்க வயதுல பெரியவங்களாவே கூட இருக்கட்டும், ஆனா என்ன பண்றாங்க, ஒரு செருக்கோட கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தாங்கன்னா என்ன ஆகும், உடனே எனக்கும் கால் வலிக்கும். நானும் என்ன பண்ணுவேன், திமிரா கால் மேல கால் போட்டு உட்காருவேன். ஆனால் ஞானமே பெற்ற போதிலும் கூட அந்த செருக்கு சிறிதளவு கூட இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய வள்ளல் பெருந்தகை. அப்படிப்பட்ட வள்ளலார் வயிற்று பசியை நீக்கி வையகத்தை வசீகரிக்க செய்திருக்கிறார். அவருக்கும் நிறைய தடைகள் வருகிறது. நம்ம வாழ்க்கையில நாம வாழ்ந்து காட்டுவதற்கு நிறைய தடைகள் நமக்கும் ஏற்படுவது போல அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளும் வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது அவருக்கும் ஏகப்பட்ட தடைகள். அவரையும் வந்து என்ன பண்றாங்க, ஏசுறாங்க, அவரையும் திட்டுறாங்க, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேக்குறாங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா பல ஏச்சு பேச்சுகளுக்கும் பல போராட்டங்களுக்கும் மத்தியில் தான் இன்னமும் நம்ம கிட்ட போய் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் நினைக்கிறாரு, மக்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணும், பேரின்பத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், மரணமிலா பெருவாழ்வு அவர்கள் வாழ்வதற்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும் அப்படின்லாம் நினைக்கிறார். ஆனா அதெல்லாம் செயல்படுத்த முடியுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியல. ஏன்னா வள்ளல் பெருந்தகை வாழ்ந்த காலகட்டம் எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே வறுமையினுடைய கோர பிடியில சிக்கி கொண்டிருக்கிறது.
அப்போ இப்பனாச்சும் நம்ம பரவாயில்ல, காலையில சாப்பிட்டோம், மதியம் சாப்பிடறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரேக் எடுத்து அப்போ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், மதியமும் சாப்பிடுவோம், மறுபடியும் ஈவினிங்கும் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், நைட்டும் சாப்பிடுவோம். முடிஞ்சா ஒரு நாளைக்கு ஆறு தடவை கூட சாப்பிடுறதுக்கு நம்ம தயாரா இருக்கிற அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் வெகு சிறப்பாக இருக்கிறது. ஆனா இந்தியாவுல வள்ளல் பெருந்தகை தோற்றின அந்த காலகட்டத்துல அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஆங்கிலேயன் நம்மளை பார்த்து அப்படி சொல்றான். என்ன சொல்றான்னா, இந்த இந்தியர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அந்த பக்கம் இருக்கிறாங்க பாருங்க, அந்த பக்கமா ஒரு கழுதையோ இல்ல ஒரு நாயோ போச்சுன்னா கூட ஒரு சில செகண்ட்ஸ்லயே என்ன பண்ணிடுவாங்க அவங்க, அது உரு தெரியாத அளவிற்கு சிதைச்சு பிச்சு பிடுங்கி தின்று விடுவார்கள் என்று சொல்கின்றான். அப்பனா அவங்க எந்த அளவிற்கு பசியினுடைய கோரப்பிடியில் சிக்கி இருப்பார்கள், பசி என்ற அரக்கனிடம் சிக்கி மாண்டிருப்பார்கள் என்று பாருங்கள். பசியினால செத்தவங்களா அதிகம். அப்ப வள்ளலார் வாழ்ந்த அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பசியினால இறந்தவர்கள் ஏராளம். இப்ப ஏதோ ஒரு நாயோ இல்ல ஒரு கழுதையோ இந்த பக்கம் வந்துச்சுன்னா நம்ம அதை என்ன பண்ணுவோம், கல் எடுத்து எறிவோம். இல்ல எனக்கு உயிர் இரக்கம் அப்படி இருக்கு அப்படின்னா அந்த பக்கம் தள்ளி போறமா போ அப்படின்னு மெல்லமா நம்ம சொல்லுவோம். அதையும் தாண்டி ஒருவேளை நம்மளால அதுக்கு உணவு கொடுக்க முடிஞ்சா கொடுப்போம். அந்த அளவிற்கு நமக்கு ஒரு நிலைமை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஆனா அன்றைய கால மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையில, வறுமை என்ற கொடுமையில இருக்கிறாங்க. எப்படியாச்சும் ஏதாச்சும் சாப்பிட கிடைச்சிடாதா அப்படின்னு துடிச்சவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஒரு துறவியா இந்த வள்ளல் பெருந்தகை என்ன செய்யறாரு, ஒரு துறவியா மாறிட்டாரு. துறவியா மாறின ஒருத்தர், துறவிக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்னு பார்த்தாலே என்னதான் அங்கீகாரம், அவர் வந்து அடுப்பு மூட்டக்கூடாது, அவர் சமைக்க கூடாது, பிச்சை எடுத்து உண்ண வேண்டும். அப்படி பிச்சை எடுத்து உணவு கேட்டுச்சா சாப்பிடணும், கிடைக்கலன்னா பட்னியாவே கிடக்க வேண்டியதுதான், அப்படியே கிடக்க வேண்டியதுதான், இறையனை போல கிடக்கணும். அப்படிதான் ஒரு துறவி வாழணும். இன்னைக்கு ஒரு துறவி அப்படின்னு எடுத்துட்டா, ஒரு சாமியார்னு எடுத்துட்டா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல சொத்து இருக்கு, ஏன் சொந்தமா நாடு கூட இருக்கு. அவங்கெல்லாம் சாமியாரா அவங்கெல்லாம் துறவியானா அது நமக்கு தெரியல. அவங்க அந்த துறவி அப்படிங்கிற அந்த டெபினிஷனுக்குள்ள வரவே மாட்டாங்க. வள்ளலார் வாழ்ந்த அந்த காலகட்டத்துல ஒரு துறவினா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை இருந்திருக்கிறது. அப்படிதான் நிறைய துறவிகள் வாழ்ந்தாங்க. ஆனா வள்ளல் பெருந்தகையால் மட்டும் சில பற்றுகளை விடவே முடியவில்லை. அது என்ன பற்று அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உயிர்கள் மீது இரக்கம் கொண்டார் பாருங்கள், அந்த பற்றை அவரால் விட முடியவில்லை. தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டார் பாருங்கள், அந்த பற்றை விட முடியவில்லை. அகப்பற்றையும் புறப்பற்றையும் துறந்து விட்டார். ஆனால் உயிர்கள் மீது கொண்ட அந்த இரக்கம், கருணை என்ற பற்றை அவரால் விடவே முடியவில்லை. ஆகையால் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த துறவி அப்படின்ற அந்த டெபினிஷனையே உடைச்சி ஒரு புரட்சியாளராக வெடிக்கின்றார். ஒரு துறவினா அடுப்பு மூட்டக்கூடாது, சமைக்க கூடாது, அதுவும் தனக்காக சமைச்சுக்க கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வள்ளல் பெருந்தகை என்ன பண்றாரு, தனக்காக மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் அவர்களுடைய பசி துயரை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வடலூர்ல அணையா அடுப்பை ஏற்றுகின்றார். இன்னைக்கு ஒரு பட்டம் படித்தவராக இருந்தாலுமே சரி, இல்ல ஒரு பாமர மக்களாக இருந்தாலும் சரி, நாத்திகம் பேசுறவங்களாவே இருந்தாலும் சரி, ஆத்திகத்துல மூழ்ந்து திளைத்தவர்களாக இருந்தாலும் சரி, மூட நம்பிக்கை கொடையவர்களாக இருந்தாலும் சரி, பகுத்தறிவுடைய பண்பாளனாக இருந்தாலும் சரி, பேச்சாளராக இருந்தாலும் சரி, பேரறிவு மிக்க பார்வையாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வள்ளலார் அப்படின்னு சொன்னாலே உடனே நினைவுக்கு வருவது வடலூரில் அவர் ஏற்றி வைத்த அந்த அணையா அடுப்புதான் என்று சொன்னால் வள்ளல் பெருந்தகை இந்த பசி என்ற அரக்கனை ஒழிப்பதற்காக எப்பேற்பட்ட பாடுபட்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துறவிக்கு யார் பொருள் கொடுப்பா? ஒரு அணையா அடுப்ப மூட்டிட்டா போதுமா? டெய்லி சாப்பாடு ஆக்குறதுக்கு யார் பொருள் கொடுப்பா? ஆனா அவையெல்லாம் கிடைத்தது. நீங்கள் ஒன்றை செய்ய வேண்டும் என்று உந்தும் போது, செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்வது வள்ளலாரினுடைய வாழ்க்கையில் அப்படியே நடந்து ஏறியது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் என்ன பண்ணிருக்கிறாரு, வடலூர்ல அணையா அடுப்பை ஏற்றி மக்களினுடைய பசி துயரை தீர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு பசியோட இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு திருவாசகம் போதுனா அவன் காதுல அதெல்லாம் விழுமா? விழாது. பசியோட இருக்கிறவங்க கிட்ட போய் தமிழ் பற்றை பற்றி பேசினால் அவனுக்கு அதெல்லாம் புரியுமா? புரியாது. அவனை பற்றி கொண்டு கொண்டிருப்பதெல்லாம் வெறும் பசி துயர் மட்டும்தான். அவனிடம் சென்று வேறு எந்த பற்றை பற்றியும் பேச முடியாது. ஆக நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட ஆண்மநேய ஒருமைப்பாடை கொண்டு போய் சேர்க்கணும்னாலும் சரி, உயிர் நேயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றாலும் சரி, ஆன்மீக பாதையை அவருக்கு சொல்ல வேண்டும் என்றாலும் சரி, சமரச உணர்வை அவர்களுக்குள் விதைக்க வேண்டும் என்றாலும் சரி, முதலில் அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, அவர்களுக்கு என்ன பிணி இருக்கிறது என்பதை அறிந்து அதை தீர்த்து வைத்த பின்புதான் பிறவற்றை செய்ய வேண்டும் என்பதில் வள்ளல் பெருந்தகை மிக உறுதியாக நின்றுதான் ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வடலூரில் அவர் ஏற்றி வைத்த அணையா அடுப்பின் மூலமாக ஏழை மக்களினுடைய பசித்துயரை முதலில் போக்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். இப்ப அவர் அன்னைக்கு ஏற்றி வைத்த அந்த அணையா அடுப்பினுடைய சிறப்பை இன்னும் சொல்லணும்னா கூட என்ன பண்றாங்க பாருங்க. கொரோனா காலத்துல நமக்கு எல்லாம் தெரியும், நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டிருந்த அந்த தருணம் எல்லா இடத்தையுமே மூடிட்டாங்க. எல்லா மருத்துவமனைகளும் மூடப்பட்டது. அது மட்டும் கிடையாது, எல்லா ஆலயங்களினுடைய கதவுகளும் மூடப்பட்டது, எல்லா திருச்சபைகளினுடைய கதவுகளும் மூடப்பட்டது, எல்லா மசூதிகளும் மூடப்பட்டது. ஆனால் வள்ளலார் ஏற்றி வைத்த அந்த அணையா அடுப்பு மட்டும் எரிந்து கொண்டே இருந்தது. பெருந்தொற்று எங்களுக்கு ஏற்பட்டால் கூட பரவாயில்லை, பெருந்தொற்று எங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட பரவாயில்லை, இந்த பசிப்பிணியை நாங்கள் ஒழித்தே ஆக வேண்டும் என்று வள்ளலாரினுடைய அரும் பெரும் தொண்டர்களாக அவர்கள் தொண்டாற்றிக் கொண்டே இருந்தார்கள். அப்படி என்றால் வள்ளலாரினுடைய அந்த பசிப்பிணி தீர்க்க வேண்டும் என்ற அந்த கருத்து எந்த அளவிற்கு ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.